ஆரம்பத்துல தட்டு தடுமாறி அதுக்கப்புறமா பிரம்மாண்ட வளர்ச்சி அடைஞ்ச நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சூர்யா. என்னதான் சூர்யாவோட அப்பா சிவகுமார் ஒரு நடிகரா இருந்தாலும் வாரிசு நடிகரா தமிழ் சினிமாக்குள்ள நுழைஞ்ச சூர்யாவோட ஆரம்ப கால படங்களை பாருங்க. நேருக்கு நேர், காதலே நிம்மதி, சந்திப்போமா இந்த மாதிரி படங்கள் எல்லாத்துலயும் அவருக்கு செகண்ட் ஹீரோவா நடிக்க மட்டும்தான் வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா முன்னணி நடிகரா நடிக்கும் போதும் ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மட்டும்தான் சூர்யா பார்க்கப்பட்டாரு. ஏன்னா ஒரு ஸ்டேஜ்ல ரஜினி கூட சொல்லியிருப்பாரு, ஆரம்பத்துல சூர்யா ரொம்ப கஷ்டப்பட்டாரு, அவருக்கு நடிக்க தெரியாது, அவருக்கு நடக்க தெரியாது, அவருக்கு ஆட தெரியாது, வசனங்கள் பேச தெரியாது, ஒரு ஷார்ட்டை ஓகே பண்ண தெரியாது அப்படின்னு சூர்யா மேல எக்கச்சக்க விமர்சனங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவரோட முயற்சியை கைவிடாம சூர்யாவுக்கு பாலாவோட நந்தா படம் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா காக்க காக்க, பிதா மகன், கஜினி, சிங்கம் 1 2 3, ஏழாம் அறிவு, சூரரை போற்று, ஜெய் பீம், எதற்கும் துணிந்தவன், ரோலக்ஸ் கேரக்டர், கங்குவா அப்படின்னு எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சு இப்போ கார்த்திக் சுப்ராஜோட படமான ரெட்ரோல நடிச்சிட்டு இருக்காரு சூர்யா. ஆரம்பத்துல நடக்கவே தெரியாதுன்னு ஒரு சொன்ன பையன் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் ஆட வச்சுட்டு ஒரு முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகார்த்திகேயன். எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாம ஒரு சாதாரண மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருந்துகிட்டு அதுக்கப்புறமா தொலைக்காட்சிகள்ல ஹோஸ்டா வேலை பார்த்துட்டு இருந்த சிவகார்த்திகேயன் தன்னோட திறமையை மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணி பாண்டியராஜன் இயக்கத்துல 2012ஆம் ஆண்டு வெளியான மெரினா படத்துல நடிச்சாரு. அதுக்கப்புறமா நடிச்ச 3, மனம் கொத்தி பறவை, கேடி பில்லா கில்லாடி ரங்கா இந்த மாதிரி படங்களும் இவருக்கு பெருசா ஒன்னும் கை கொடுக்கல. இருந்தாலுமே கொஞ்சம் கூட டவுன் ஆகாம அதுக்கப்புறமா நடிச்ச எதிர்நீச்சல், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், மான் கராத்தே இந்த மாதிரி படங்கள் எல்லாமே இவருக்கு வேற லெவல் ஹிட்டா கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் அப்படின்னா ஒரு சூப்பரான என்டர்டெய்னர் அப்படின்ற பேர் இவருக்கு கிடைச்சிச்சு. தளபதி விஜயே ஒரு ஸ்டேஜ்ல இவர் கிட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாருன்னு சொன்னதெல்லாம் மிகப்பெரிய விஷயம்தான். அப்படிப்பட்ட சிவகார்த்திகேயன் இப்ப ரீசெண்டா அமரன்ல நடிச்சு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 300 கோடி படத்தை நம்ம தமிழ் சினிமாக்கு கொடுத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. இவரோட ஆரம்ப கால சினிமா பயணத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மோசமா இருந்திருக்கு. மனுஷன் பார்க்காத வேலையும் இல்ல, படாத கஷ்டமும் இல்ல. அதுக்கப்புறமா வெண்ணிலா கபடி குழு, நான் மகாநல்லா இந்த மாதிரி படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா சீனு ராமசாமி இயக்கத்துல வெளியான தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்ற படத்தின் மூலமா தான் ஹீரோவா இவர் அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா பீட்சா, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம், சூதுக்கவும் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான கதைகள்ல நடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி அப்படின்னா ஒரு சூப்பரான என்டர்டெய்னர் அப்படின்ற பெயர் இவருக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி என்ன நினைச்சாரோ தெரியல, கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கூட விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு 7-8 படங்கள் அப்படின்னு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி மறுபடியும் ஒரு டவுன்ஃபால்குள்ள போயிட்டு கடைசியா அவர் நடிச்ச மகாராஜா படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். இவர் எந்த ஒரு பின்பலமும் இல்லாம சினிமாக்குள்ள நுழைஞ்சி ஆரம்பத்துல பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா 1999ஆம் ஆண்டு இவரோட நடிப்புல வெளியான சேது படம் இவரோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சிச்சு.
இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு கடின உழைப்பாளி யாருன்னு கேட்டா நிறைய பேர் விக்ரம தான் சொல்லுவாங்க. விக்ரமுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான கதை இன்னும் அமையல, அதுதான் உண்மை. கடைசியா தங்கலான் படத்துலயும் விக்ரமோட ஹார்ட் ஒர்க் பார்த்து எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஆரம்பத்துல இருந்தே அன்னியன், சாமி, பிதாமகன், ஐ மாதிரி படங்கள்ல தன்னை எவ்வளவு வருத்திக்க முடியுமோ அவ்வளவு வருத்தி கஷ்டப்பட்டு நடிச்சுதான் இன்னைக்கு வெற்றியோட உச்சத்துல இருக்காரு விக்ரம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். ஒரு தயாரிப்பாளரோட மகனாவும் ஒரு டைரக்டரோட தம்பியாவும் சினிமாவுல இவர் ஈஸியா நுழைஞ்சிருந்தாலும் அவரோட ஆரம்ப காலம் ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கு. தனுஷே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, யார் இவன்லாம் ஒரு ஹீரோவா, இவனை ஹீரோவா போட்டா யார் படம் பார்க்க வருவாங்க அப்படின்லாம் கிண்டல் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அசிங்கப்பட்டிருந்தாலும் தன்னோட முயற்சியை மட்டும் என்னைக்குமே தனுஷ் விட்டது கிடையாது. 2002ஆம் ஆண்டு வெளியான திருடா திருடி படத்துக்கு அப்புறமா சுல்லான், புதுப்பேட்டை, பொல்லாதவன், ஆடுகளம், வேலையில்லா பட்டதாரி, மாரி, அசுரன், கர்ணன் இந்த மாதிரி தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருந்தாரு தனுஷ். ஆரம்பத்துல இவ்வளவு கேலி கிண்டல்களுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு பாலிவுட் ஹாலிவுட்னு கலக்கிட்டு இருக்காரு தனுஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.